தெரிக்கும். ஊற்று ஊற்று, டக்குன்னு ஊற்றிடு.
கேசரி கேசரி ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஆமாம், ரெடி ஆகிட்டே இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ ஓடி வாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஸ்பெஷலாக கிண்டுற
என்னடா ச
அப்பா என்னங்க தெரியுமா?
கேசரி.
ஊத்துமா ஊத்து.
ஒரு
என்னடா இது சட்டியை வச்சு கேசரி ரெடி ஆகுங்க, ரெடி ஆகுதுங்க. இப்போ ஆகும் பாருங்க.
ஆமாம், இப்போ ஆகும். எல்லாம் பார்த்து பயந்து ஓடிடாதுங்க.
ஆமாம்,
சாப்பிட்டவங்க எல்லாம் வாங்கி எடுத்துருவாங்க.
ஏலக்காய் போடணுமா?
போடுமா. ஏலக்காய், தேங்காய், மாங்காய், புளியங்காய் ஊற்று.
நான் மூணு தோத்துட்டா
ஸ்பீடாக ஊற்று.
ஆமாம், ஏன் அஞ்சு நிமிஷம் வச்சணுமா?
போதும்ல.
போதும் போதும்.
மூணு கரை கப்பு போதுமா?
சரி, அப்போ நாலு கப்பு ஊற்று.
அது சவுண்ட் நீ குடுற. பார்த்தீங்களா, எல்லா வீட்லேயும் ஒரு இடிக்கல் இருக்கும், அதுக்கு ஒரு <laughs> குழவி இருக்கும். எங்கள் வீட்டில் இடிக்கல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன செய்ய, இருக்கதை நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம்.
தேவையான அளவு சீனி போடவும்.
நம்ம இந்த மாதிரி ஆப்பையில் வாரி போடுங்க.
ஆ ஆப்பையிலையோ
நாலு கரண்டி, நான் அஞ்சு கரண்டி போடணும். அதுக்கு மேலே போடலாம்.
சுகர் பேஷண்ட்டு கம்மியாக சாப்பிட்ருங்க.
நாலு,
கூடுதல் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்பாயுசில் போகலாம், அவ்வளோதான்.
நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். அதனால நாங்கள் தாராளத்துக்கு சீனி போடுவோம்.
அஞ்சு,
சரி என்ன
சீனி தீ சீனி தீர்ந்துச்சுன்னா நாளையிலேருந்து காப்பிக்கு சீனி இல்லை.
ஆறு.
ஏலக்காய் போட்டுருமா?
ம்
சரி, எல்லாம் சேர்ந்து பாயசம் தானே. தட்டு அதானே தட்டம்மா.
நம்ம கின்றதல்ல. கேசரி கிண்ட தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன இந்த முறை சரியா தவறான்னு.
சரியா தவறா, டேஸ்டாக இருக்குமா இல்லையா?
ம் அம்மா நான் தான் நெய் போடுவேன்னா
பொடியை போட்டுருமா?
அம்மா இப்பயே வேணும் போடுவா பொடிய.
போடுமா,
இதுதான் கம்மியாக போடணும்.
அம்மா அதிகம் போட்டுட்டு அதிகம் போட்டுட்டு அதிகம் போட்டுட்டு
கிண்டிடுவோமா சீனியா?
எல்லாம் கிண்டம்மா.
கம்மின்னு நினைக்க கலர் பொடி
ம்,
கலர் கம்மி தானேப்பா.
ஆமாம், கம்மி கம்மின்னு வாரிட்டு
இப்போ கூடுதல் கூடுதல்
வாரு.
கம்மியா.
ஆமாம், வெயிட் பண்ணி போடுவோம். இதுக்கு இதை காஷ்மீர் வத்தல் பொடி இருந்து
அதை போட்டுடலாமா இருந்து.
அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிருக்க வேண்டியது.
காஷ்மீர் ரத்தம் பொடி கேசரி இல்லையா? ஐயையோ, பார்த்து தான் சாப்பிடணும் போல இருக்கு.
எல்லாரும் கலர் பொடி போடுறாங்க, நம்ம காஷ்மீர் வத்தல் பொடியை போட்டுருவோம்.
கடையெல்லாம் கலர் பொடி
ஆம்பிட்டு தான்.
பொடியை கம்மி பண்ணி
ஆமாம்,
ம் நெய் என்ன நெய்? உதயகிருஷ்ணா நெய். மணல் மணலாய். இது இல்லையோ?
ஆமாம் ஆமாம், அது நம்மளா சொல்லுவோம்.
மணல் மணலாய் இது நம் மணலே இல்லை, இங்கே பாறை பாறையாக இருக்கு.
அது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தா பாறை பாறையாக தான் வரும்.
போடு காசா பணமா?
நிறைய நெய் போடுங்க, அப்பதான் அழகா இருக்கும்.
ஆமாம்,
ஓட்டாது.
சிங்கம் போல சிலிர்த்து நிற்கும்.
போதும். ஆ
ம்
போதும் போதும், ரெண்டாவது ரவை தட்டம் அப்புறம் பார்த்து போடலாம்.
ஆமாம், கலக்காண்டாமாப்பா.
அது தானா உருவிடுமே.
ஓ
ஐயோ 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 ஐயோ, நல்ல வேலை செல்ல தூக்கி உள்ள போட பார்த்தேன்.
அது ஓப்போஸ் எல்லாம் இருந்திருந்தா பிரச்சனை இல்லையே. சரி, கிறிஸ்மஸ் பழத்தை தட்டுவோமா?
தட்டு அண்டி பருப்பு இல்லையா? இருக்கு இல்லையா? போடு போடு. அப்படியா? ஒரே இடம் தட்டுறா போதாதா?
நெய் நெய்யில் வறுத்தட்டணுமா?
ஒன்றும் வரக்காண்டான்,
ஏற்கனவே நெய் ஓவர்.
ஒரே இடத்துல போட வேண்டியதானே? ஏன்
கிட்டே இருக்கிறது என்ன பக்கத்தில் ஓடுது.
என்ன மட்டும் சொன்னீங்களா? போது பா தள்ளி வச்சிடுங்க.
அண்டி பருப்பு பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால
பத்து ரூபாய் அண்டி பருப்பு.
தாங்கம்மா.
அதில் ஒன்றே ஒன்று இவங்க ஒருத்த கேட்டுட்டு இருக்கான், ஒன்றே ஒன்று தாங்கம்மா, ஒன்றே ஒன்று தாங்கம்மா.
ரெண்டெண்ணம் போட்டியடா.
தட்டுமா?
தட்டும் தட்டுவாமா.
ஓகே, இப்போது ரவையை தட்டியாச்சு.
தட்டலப்பா, தட்டிட்டு இருக்கு. அம்மா
தீ கம்மி பண்ணு, தீ கம்மி பண்ணு, ஃபுல்லாக கம்மி பண்ணு.
அடி பிடிக்குமோ?
இனி தான் மேலே பொட்டி பொட்டி தெரிக்கும்.
தண்ணி கம்மியோ?
ஜாஸ்தி.
இப்போ ஒரு நிமிஷம் தண்ணி பத்தாம இருக்கும் பாரு. என்னது ஜாஸ்தி?
ஆமாம்,
தண்ணி கம்மியா
உள்ள இருக்கு கொஞ்சம்.
போதும் போதும்.
இல்லை?
ஆ கலர் வந்து
என்ன சொல்ல வரேன்னு கேட்குறேன்.
ஒன்றும் சொல்ல
பாத்தீங்களா?
கொஞ்சோண்டு நெய் ஊறி போடுமா?
மஞ்சள் கலரில் வருது.
மஞ்சள் பொடி தான் இது. தட்டுறோம் இல்லை பொடி.
ஆ, ரெட்டுன்னு போட்ட மாதிரி இருந்து
இது நெய் நெய் ஒரு ஃபுல்லாக வாரி, நீ வாரி போட மாட்டே.
நெய் நிறைய தள்ளுங்க.
நான் நெய் நான் நெய் குடியா எனக்கு தரல அவ்வளோ ஒரு
கொண்ட பொண்ணு எடுத்துக்கிட மாட்டேன்.
இப்போ கட்டி பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருங்க.
போதுமாங்க.
ம் போதும் போதும்.
அடி பிடிக்கும் பார்த்து.
தண்ணி கூடுதல் இல்லை
நெய் கொஞ்சம் இருந்தால் தான்
ம்
டேஸ்ட்டு
நான்
ஒன்று டியூஷனில் வச்சிருந்தோமா அதான்.
எங்கள் வீட்டு கேசரி. கேசரிக்கின்ற தெரிஞ்சவங்க எல்லாம் கழுவி கழுவி ஊற்றாதுங்க யாரும்.
ஆமாம், நல்ல கமெண்டாக போட்டு விடுங்க.
ஆமாம்,
லைக்கு நிறைய போட்டு விடுங்க, சரியா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் சமையல் வீடியோ.
நிறைய வரும். அவசரத்தில் இருக்கின்ற கேசரி.
ஆமாம்,
அவசரம்.
ஆமாம், கேசரி பேர் என்ன தெரியுமா?
மன நெய் உருவாம கிடக்கு.
அவசர குடுக்கு கேசரி.
பேர் என்னமோ பிளான் பண்ணாமல் இப்போ வச்ச பேர் தான்.
ஆமாம், அவசர குடுக்கு கேசரி.
அவசரமாக வச்ச பேரை அவசரம் கொடுக்க கேசரி.
ஆமாம், ஆஃப் பண்ணலாமா?
ஆ, இன்னும் கட்டியாக ஆகலை.
இப்படியே என்ன கட்டி ஆயிரும்.
நெய் சாப்பிடுறதுக்கா?
இல்லை, அடுத்த வருஷம் சாப்பிடும்.
இல்லை, நாளை தானேம்மா சரியாக எடுப்பா சாப்பிடுறதுக்கு.
யார் சொன்னா?
கட்டி பிடிச்ச பிறகு
இன்னும் கொஞ்ச நேரத்தில் துண்டு துண்டு ஆயிரும்.
அன்னைக்கட்டா.
சூடான கேசரி ரெடி.
ஏய்.
சூடான கேசரி ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம்.